அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய மௌலானா மௌலவி இலியாஸ் ரியாசி ஹசரத் அவர்களை இன்ஷால்லா இன்றைக்கு நேர்காணல் செய்ய இருக்கிறோம்.
93லேருந்தே ஜமாத்துலமாவில் வந்து நான் செய்தி தொடர்பு துணைச் செயலாளர்னு இருக்கிறேன். 90 அது டிஜே மசரத்து ஊட்டி விட்ட உணர்வு.
ம்
92 டிசம்பர் பாபரி மஸ்ஜித் இடிப்புக்கு அப்புறமாக வெளியில் பேசுகிற அரசியல் வேறு, உள்ளுக்குள்ளே நடக்கிறதுங்கிறது வேறு.
ம்
உள்ளுக்குள்ளே வந்து ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷர் குரூப் வந்து எப்போதுமே இருந்து ஆட்சியை அது வழி நடத்திக்கிட்டே இருக்கும்.
ம் ம்
அந்த பொலிட்டிக்கல் ப்ரெஷர் குரூப் வந்து இப்படியெல்லாம் அதை நுட்பமாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வையே எனக்கு எங்கேருந்து வருதுன்னு கேட்டால் பாபரி மஸ்ஜித் இடிப்புக்கு அப்புறம் தான் வருது.
ம் இதுக்கப்புறம்
ஓ, இவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணுவாங்களா இவங்க?
ம்
92 டிசம்பர் 6 பாபரி மஸ்ஜித் இடித்ததுக்கு அப்புறமாகவே ஜமாத்துல் உலமா சபை வந்து மக்களை வழி நடத்தக்கூடிய ஒரு அமைப்பாக ஆயிருக்கணும்.
ம்
ஒருவேளை ஜமாத்துல் உலமா அப்படி வழி நடத்தி இருந்தால் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய நிறைய அமைப்புகள் வந்து தோன்றியே இருக்காது.
ம் என்ஆர்சியினுடைய அந்த போராட்டங்கள் பின்னால் வந்து மதகுருகளுடைய மும்முரமாக வேலை பார்க்குறாங்கங்கிற ஒரு கருத்தை வந்து நடிகர் ரஜினிகாந்த் சொன்ன பொழுது ஒரு டீமாக நீங்கள் போய் சந்தித்து பேசிகிட்டு இருந்தீங்க.
நம்ம இன்னும் இந்த பிரச்சனை தீரலை போல் இருக்கு. நடந்த 5 வருஷத்துக்கு தமுமுகவினுடைய பொறுப்பாளர்கள் ஹசரத்துக்கு எழுதின கடிதத்தை நானே படிச்சிருக்கேன்.
ம் ம்
நீங்கள் வந்து எங்களுக்கு தலைமையேற்று வழி நடத்துங்க, எங்கள் மேலே மக்களுக்கு வந்து ஒரு சந்தேக கண் இருக்குது.
ம்
ஆனால் அரபு நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் செஞ்சதை விட இந்தியாவில் உள்ள முஸ்லீம்கள் வந்து குரானுக்கு தஃசீராகட்டும் ஹதீஸுகளாகட்டும் பண்ணியிருக்காங்க. பைத்துல் முகத்தஸுக்கு இவங்க வக்ஃபு பண்ணியிருக்காங்க, மதீனாவுக்கு வக்ஃபு பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும் ஏடிஎம்கே 2 தடவை கண்டினியூவாக வந்ததுனால அவங்களுக்கு என்ன லாபம் அப்படிங்கிறதுல அவங்க பார்த்துட்டாங்க.
லாபம்.
அதனால் இவங்க 2 தடவை வரக்கூடாது.
ம் ம்
இத்தனைக்கும் நம்ம டிஎம்கே நம்ம எந்த பலனையும் நம்ம அனுபவிக்கலை,
ம்
திமுக நம்ம எந்த பலனையும் அனுபவிக்கலை, நமக்கு அது நோக்கமும் இல்லை.
ம்
நம்ம அதில் என்ன பலன் அடைஞ்சு அவன் என்ன போகிறோம்? சைரன் வச்ச காரில் போனால் சொர்க்கத்துக்காக போக முடியும்? தலித்துகளுக்கு கூட ஒரு சேஃப் ரிங் இருக்குது, ஒரு பாதுகாப்பு வளையம் இருக்குது. என்னென்னா அவங்களும் ஒரு இந்துங்கிற அடிப்படையில் அவன் ஒத்துப்பான்,
ம்
எங்களுக்கு அந்த இதுவே கிடையாது.
ம்
கிறிஸ்தவர்களுக்கும் கூட ஒரு சேஃப் ரிங் இருக்குது. என்ன வந்து திமுகவில் வந்து இயல்புலேயும் அவர் பிரசிடெண்ட்டாகவும் இருக்கிறாரு, அவரே லீடராகவும் இருக்கிறாரு. என்ன பிரச்சனை வந்தாலும் உடனே ரியாக்ட் பண்ணுறார். என் கருத்து இதுதான் அந்த விஷயத்தில், no compromise with my ideology, என்னுடைய தத்துவத்தில் எந்த சமரசத்துக்கும் இடமில்லை. இதை சொல்கிறவன் தான் தலைவன்.
அரசியல் களத்தில் ஒரு காலத்தில் ரொம்ப கோலூச்சி நின்றவர் நம்ம பழனி பாபா அவர்களை எப்படி இந்த இன்னைக்கு உள்ள கரண்ட்டில் உள்ள யங்ஸ்டர்ஸ் எப்படி எடுத்துக்கணும்?